ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் 2024 இந்த இயர் வந்துட்டு வர இருக்கு. அக்டோபர்லேயே அக்டோபர் 26 அண்ட் 27 வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வாரம் வந்து மெயின் ஈவெண்ட் நடக்க இருக்கு அப்படின்ற அப்டேட் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். அண்ட் ஹீரோ அண்ட் ஹீரோயின்ஸாக யாரெல்லாம் நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்ற அப்டேட்டுமே ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ எப்படி ஓட் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து இப்போ நம்பர் சொல்கிறேன். அந்தந்த ஹீரோக்கு அந்தந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்து நீங்கள் வந்து ஓட் பண்ணலாம். ஒருத்தவங்க எத்தனை மிஸ்டு கால் வேணாலுமே கொடுக்கலாம். இப்போதைக்கு ஃபேவரட் ஆக்டர் அண்ட் ஃபேவரட் ஆக்ட்ரஸ்க்கு மட்டும் எப்படி ஓட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபேவரட் ஆக்டர் கேட்டகரியில் ஆக்டர் அருண் அவர்களுக்கு மிஸ்டு கால் கொடுக்கணும் அப்படின்னா 9920007020 இந்த நம்பருக்கு வந்து மிஸ் கால் கொடுங்க. எல்லாருக்குமே வந்து இந்த லாஸ்ட் நம்பர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும், ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் வைஸ் தான் வரும். செகண்ட் வந்து கணேஷ் வெங்கட்ராம் அவர்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9920007021 இந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுங்க. அடுத்தபடியாக ஜெய் ஆகாஷ் அவர்களுக்கு மிஸ்டு கால் கொடுக்கணும்னா 9920007022 இந்த நம்பருக்கு கொடுங்க. அடுத்தபடியாக கார்த்திக் ராஜ் அவர்களுக்கு ஓட் பண்ணணும்னா 9920007023 இந்த நம்பருக்கு மிஸ் கால் கொடுங்க. ஃபைனலி ஆக்டர் செந்தில் அவர்களுக்கு ஓட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 9920007024 இந்த நம்பருக்கு மிஸ் கால் கொடுத்து ஓட் பண்ணுங்க உங்கள் ஃபேவரட் ஆக்டர்ஸ்க்கு. அடுத்தபடியாக ஃபேவரட் ஆக்ட்ரஸில் ஆல்ரெடி 5 பேர் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ ஆக்ட்ரஸ் ஆர்த்திகாவுக்கு ஓட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9920007025 இந்த நம்பருக்கு மிஸ் கால் கொடுங்க. அப்புறம் ஆக்ட்ரஸ் நித்யாராம் இவங்களுக்கு ஓட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 9920007026 இந்த நம்பருக்கு கொடுங்க. அடுத்ததாக ஆக்ட்ரஸ் ரேஷ்மா 9920007027. அடுத்ததாக actress Swathi 9920007028. Finally actress வைஷ்ணவிக்கு vote பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 9920007029 இந்த நம்பர்ஸ்க்கு மிஸ் கால் கொடுத்து உங்களோட ஃபேவரேட்ஸ்க்கு நீங்கள் ஓட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, அனௌன்ஸ் பண்ணதுமே அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி மற்ற ஃபேவரட் கேட்டகரிஸுமே கூடிய சீக்கிரம் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் இன்றைக்கே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. வந்ததுமே உங்க கூட அப்டேட் ஷேர் பண்ணுறேன். அதுலேயுமே மோஸ்ட் அவைட்டட் கேட்டகரி அப்படின்னு பார்க்கும்போது ஃபேவரேட் ஜோடி, அதாவது ஃபேவரேட் பேர்ஸில் யாரெல்லாம் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்றது தான். ஸோ நானுமே அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.